கொஞ்சம் பயந்த பிள்ளைங்க.
ஆமாங்க.
ஆமாம் சார்.
ரொம்ப பயந்த பிள்ளை, பஸ்ஸில் கூட ஏறாது, பஸ் ஸ்டாண்ட்லேயே உட்காந்துருக்கும்.
கை கால்லாம் நடுங்குது நடுவர்.
அப்படின்னா சுகர் செக் பண்ணி பாரு, அதான் நல்லது.
இல்லை, எங்கள் மஞ்சு அண்ணன் பேசுனதுக்கப்புறம் பேச்சு வார்த்தை வர மாட்டேங்குது.
பேச்சுவார்த்தை வரலைன்னா நீ ஹா ஹோ ஹா ஹா அப்படி சொல்லு போதும்.
நல்லா சொல்லிச்சிட்டீங்க.
ஆமாம்.
சரி.
நமச்சிவாயம்.
தமிழே, யுத்தத்தில் வாளிலிருந்து பிறப்பாய், ரத்தத்தில் தூய்மையாக இருப்பாய், முத்தத்தில் தாய்மையாக சிறப்பாய், மொத்தத்தில் முத்தமிழாய் சிரிப்பாய். உன் நடிக்கு வளர்மதியின் பிறை வணக்கம். உட்கார்ந்திருப்போர் அனைவருக்கும் என் நிறை வணக்கம்.
என்ன சொன்ன?
நல்லா ஜோரா கைதட்டுங்க. சவுண்ட் வைங்க, நல்லா வைங்க.
உங்களுக்கு தூக்கம் வந்தா இப்படி தட்டுங்க, பக்கத்துல யாரும் தூங்குனா அப்படி தட்டிட்டு இப்படி உட்காந்துக்குங்க, அவங்களும் தூங்க மாட்டாங்க.
நல்லா நல்லா கை தட்டுங்க பார்க்கலாம் ஜோரா. ஒரு 10 நிமிஷம் எல்லாம் ஒண்ணு மணி வீட்டுக்கு போயிருவோம். நடுவர்களே, நடுவர்களே, ஒவ்வொரு ஊருக்கு ஒவ்வொரு பெருமை இருக்கு.
பெருமை இருக்கு.
தஞ்சாவூர்னா ராஜகோபுரம், மதுரைனா மல்லிகைப்பூ, மணப்பாறைனா முறுக்கு, திண்டுக்கல்னா பூட்டு, திருநெல்வேலினா அல்வா, திருப்பாச்சினா வீச்சருவா, திருப்பூர்னா பனியன், ஈரோடுனா மஞ்சள், சேலம்னா மாம்பழம், தூத்துக்குடினா உப்பு, மேற்கு பள்ளப்பட்டினாலே நல்ல நட்புக்கும் அன்புக்கும் பாசத்துக்கும் சொந்தக்காரர்கள் வாழ்கின்ற ஊருங்க.
பாப்பா பேசுறது எப்படி தெரியுமா இருக்கு?
எப்படி இருக்குது?
திருச்செங்கோடு பஸ் ஸ்டாண்ட்ல துண்டை விரிச்சு வச்சு டப்பா வச்சு வியாபாரம் பண்ணுவான் பாத்திருக்கீங்களா சார்? வெள்ளார லேங்க சார், இங்க கம்ப்யூட்டர் விளம்பரத்துக்கு காமிக்கிறேன் சார். சின்ன பிள்ளைக்கு பின்னாடி பக்கம், பெரிய மனுஷன் முன்னாடி பக்கம். நம்ம கிராமத்தில் பருக்க கல்ல கத்தல பருக்கை பாக்கியா கட்டில வரப்பு கட்டில கல்லு கட்டியெல்லாம் வைக்கிட்டு பழக்கிட்டு அல்ல வரல பிறகு வரல பருக்கு சார். எங்க வெள்ளாலயத்தோட ஒரு உருண்டை சாப்பிட்டு பாருங்க சார். சும்மா 5:30 மணிக்கு அலாரம் வச்ச தட்டி எழுப்பி பாருங்க சார். அண்ணனுக்கு ஒரு டப்பா குடு.
ஆனா நான் பேசுறது அப்படியே இருந்துச்சு, இப்படி சிரிக்கிறீங்க, கைத்தட்டி சிரிக்கிறாங்க ரெண்டு பேரும்.
அப்படித்தான் இருந்துச்சு.
அப்படியே நான் இருந்துச்சு. எவ்வளவு நல்லா பேசுனது தெரியுங்களா?
வேற எப்படி?
நான் என்ட்ரன்ஸ்ல இறங்கி நடந்து வரும் பொழுது ஒரு பாட்டி என்ன பார்த்து சொன்னாங்க, தேவயானி மாதிரி ஒரு புள்ள வந்திருக்கே.
அந்த பாட்டி சொன்னதை நானும் கேட்டேன்.
ஆமா.
நீ இப்போ யாருன்னு கேட்டுச்சு அந்த பாட்டி.
சரி.
நீ பட்டிமன்றம் பேசுகிறோம்னு சொன்னேன்.
ஆமா.
தேவையா நீன்னு தானே கேட்டுச்சு.
ஆமா, தேவயானி.
அதே தான் கேட்டுச்சு. பட்டி பேசுகிறோம் பட்டிமன்றம் பேசுகிறோம் இது சொன்னிச்சு. அந்த பாட்டி சொன்னிச்சு தேவையா நீ அப்படின்னு கேட்டுச்சு. அதைத்தான் சொல்லுது.
அப்படி சொல்லாதீங்க. ஒரு ஐயா என்னை பார்த்து என்ன தெரியுமா சொன்னாரு? மகா மாரியம்மனே நேரில் வந்த மாதிரி ஒரு பிள்ளை ரோஸ் கலர் சேலை கட்டிட்டு வந்து உட்கார்ந்திருக்கே.
கண்ணாடியை காணாம தேடிக்கு தெரிஞ்சார் அவர் தானே.
ஆனா இதுக்கெல்லாம் தாங்க பயங்கரமா சிரிக்கிறாங்க. நல்லா நிமிர்ந்து உட்காருங்க. உங்களை பத்தி ரெண்டு கவிதை.
ஆமா, ரெண்டு சேரை போட்டு நானும் அகறேன் ஒன்றும் பண்ண முடியாம கிடக்குறேன்.
உங்களை பத்தி கவிதை நடுவர்.
என்னைய பத்தி?
ஆமா.
சொல்லுமா.
புகழின் பின்னால் நீ போனால் பொய் மான், உன் பின்னால் புகழ் வந்தால் நிஜமான், அப்போதுதான் நீ அதற்கு எஜமான் என்று சொன்ன கவிதை வரிகளுக்கு ஏற்ப இருக்கக்கூடிய நடுவர் அவர்களே.
பொய் மான். நிஜமான். ஆஹா. நீங்க மானை பத்தி சொல்றதுனால உங்கள்ட்ட மானை பத்தியே ஒரு கேள்வி கேட்கிறேன்.
சரி, கேளு.
ஒரு ஊர்ல ரெண்டு மான் இருந்து, ரெண்டு புள்ளி மான்.
சரி, ம்.
ஒரு மான் பேரு
திரும்பவும் சொல்லு.
சரி.
ஒரு மான் பேரு திரும்பவும் சொல்லாத.
சரி.
ரெண்டு மானும் ஆற்றுல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
அந்த தண்ணியில் விழுந்து திரும்பவும் சொல்லுங்கிற மான் செத்துருச்சு.
சிச்சோ.
இப்போ செத்தது எந்த மான்?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு.
சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லு.
சரி.
ஒரு மான் பேர் திரும்பவும் சொல்லாத.
ஆ.
ரெண்டு மானும் ஆற்றுல தண்ணி குடிக்க போச்சு.
சரி.
அந்த திரும்பவும் சொல்லுங்கிற மானு தண்ணியில் விழுந்து செத்து போச்சு.
சோ.
செத்தது எந்த மான்?
திரும்பவும் சொல்லு.
ஒரு ஊரில் ரெண்டு மான் இருந்துச்சு. ஐயர் காலையில் கும்பாபிஷேகம் பண்ணுற வரைக்கும் சொல்லுவேன் நான்.
தெய்வம் வேண்டாம் தெய்வம்.
தெய்வம்னா அப்போ வந்த வேலையை பார்த்துட்டு போகணும், என்னை வம்புக்கு இழுக்கப்படாது.
The world's costliest trouser wear Mr. Manjunathan, what you?
நிறுத்துமா. என்ன பட்டிமன்றம் என்ன அமெரிக்காவில் நடக்குது? இங்கிலீஷில் பேசுகிறேன். என்ன இங்கிலீஷில் பேசுகிறேன்?
The world's costliest trouser wear Mr. Manjunathan.
யாருக்காவது புரிஞ்சாயா?
புரியலையாண்ணே நான் பேசுனது?
இப்போ நான் இங்கிலீஷ் பேசுகிறேன், உங்களுக்கு புரிஞ்சா கைதட்டுங்க, இல்லாட்டினா வேணாம். இப்போ நான் பேசுகிற இங்கிலீஷ் எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ் நான் பேசுவேன்.
கண்டிப்பா பேச முடியாது.
இப்போ நான் பேசுகிறேன், புரிஞ்சா மட்டும் கைதட்டுங்க.
இருங்க இருங்க, போட்டி பெட் வச்சுக்கலாமா?
பெட் வச்சுக்கலாம்.
நீங்க பிரேஸ்லெட்டை கொடுப்பீங்களா? இந்த போட்டி இங்க பாருங்க, மேற்கு பள்ளிப்பட்டி மக்கள் சார்பா சொல்றேன், கண்டிப்பா யாரும் கை தட்ட மாட்டாங்க, யாருக்கும் புரியாது உங்க இங்கிலீஷ்.
ஆ தர்றேங்க. இப்போ நான் பேசுறது புரிஞ்சு கைதட்டிட்டாங்கன்னா அந்த இருக்கு 5 பவுன் மோதிரம் தர்றேன்.
ஆ வா, செமையா இருக்கு.
உன்னால என்ன தர முடியும்? பெட் கட் இல்லை, நான் வட்டி கடை வச்சுருக்கேன்.
5 பவுன் சத்தியமா தங்கண்ணே.
நான் வட்டி கடை வச்சுருக்கேன் தங்கம் தான். இப்போ நான் பேசுகிறேன் இங்கிலீஷ், நான் பேசுகிற இங்கிலீஷ் புரிஞ்சா கைதட்டுங்க, கைதட்டுனா வளவி நம்மளுக்கு எல்லாருக்கும். நீங்க பயமுறுத்தா விடுறா, மோதத்தை பலிகடா ஆக்க பார்க்குறீங்க. இப்போ நான் இங்கிலீஷ் பேசுகிறேன், புரிஞ்சா மட்டும் கைதட்டுங்க, புரியாட்டினா வேணாம். நான் எல்லாருக்கும் தெரிஞ்ச இங்கிலீஷ் பேசுவேன். Respected sir, I am suffering from fever, unable to attend the class. Grant me for 2 days leave. Your faithfully, your obediently, your lovingly. <laughs> தூக்கி உள்ள வர்றான்.
நான் 17 வருஷமா டீச்சரா இருக்கேன். தப்பு தப்பா இங்கிலீஷ் பேசுறதுக்கு கை தட்டி ரசிக்கிறீங்க.
நான் இங்கிலீஷ் சரியா தான் பேசுறேன்.
நல்லா ஸ்கூலுக்கு போய் படிச்சிருக்கீங்களான்னு கேக்குறேன் நான்.
நான் 25 வருஷமா வாத்தியாரா இருக்கேன், நான் தெரிஞ்சுதான் பேசியிருக்கேன்.
தப்புங்க இங்கிலீஷ். யாராவது டீச்சருக்கு லீவ் லெட்டர் எழுதும் போது யுவர்ஸ் லவ்விங்லி போடுவாங்களாங்க?
எப்படி சொல்றேனே, நான் போடுவேன்.
ஏன்
டீச்சர் எங்க அண்ணன் பொண்டாட்டி, அதனால லவ்விங்லின்னு போடுவேன், ஸ்வீட்லின்னு போடுவேன்.
இப்ப தம்பி பொண்டாட்டினா? ஆனா சுகரான நடுவரை நிரூபிக்கிறீங்க நடுவர் அவர்களே. இப்போ எத்தனை எத்தனை டிகிரி படிச்சிருக்கீங்க?
நான் MA, MEd, MPhil.
அப்பா பயங்கரம். எத்தனை வெளிநாடு போயிருக்கீங்க?
12 வெளிநாடு போயிருக்கேன்.
எத்தனை பட்டிமன்ற மேடை பேசியிருக்கீங்க?
ஒரு 4500 பட்டிமன்ற மேடை பேசியிருப்பேன்.
சரி, இப்போ என்ன கேள்வி கேட்டாலும் பதில் சொல்லுவீங்களா?
தெரியும்.
உங்க எல்லாத்தையும் சாட்சியா வச்சு இப்போ நடுவுற கேள்வி கேட்குறேன். அவர் பதில் சொல்லலைன்னா திருப்பி எனக்கு அந்த விலையில் வந்துடும்.
அது இல்லை வேற வை, அது வந்துருச்சு கம்பெனிக்கு. வேற ஏதாவது போட்டிக்கு வை, வேற ஏதாவது பேக்குக்கு இருந்தால் எடுத்து வை. அதில் பரிசு இருக்கா? மோதிரமா?
1.5 பவுனு.
4 கிராம் தேராது. யார்கிட்ட விடுறா கதை? என் சுண்டி வர மோதிரமே ஒரு பவுனு. ம் ரைட்டு, நல்லா சொல்கிறா.
கேளு.
I don't நோன்னா என்ன?
எனக்கு தெரியாது.
என்னங்க இத்தனை பட்டிமன்றம் பேசிருக்கீங்க, இத்தனை வெளிநாடு போயிருக்கீங்க, இவ்வளவு பெரிய சிறந்த நடுவர் கூட்டி கொண்டு வந்து வச்சிருக்கீங்க, ஒண்ணும் தெரியாத நடுவரை எங்க கூட்டி கொண்டாந்து இந்த ஊர்ல நடுவரா உட்கார வச்சிருக்கீங்க, இவரா தீர்ப்பு சொல்லுவாருன்னு காத்துட்டு இருக்கீங்க.
நீ என்ன கேட்ட?
I don't நோன்னா என்ன?
I don't நோன்னா எனக்கு தெரியாது.
உங்களுக்கு ஒண்ணுமே தெரியாதாங்க? ஒண்ணும் தெரியாத நடுவராங்க கூட்டி கொண்டாந்து உட்கார வச்சுட்டு தீர்ப்பு வழங்குவான்னு காத்துட்டு இருக்கீங்க.
என்னையவே குழப்புறியா? நீ என்ன படிச்சிருக்க?
நான் BCom CA, MCom CA, BA, BEd.
ஏதாவது உருப்படியா படிச்சியா நீ? என்னென்ன படிச்ச சொல்லு.
BCom CA, MCom CA, BA, பிஎட்டுங்க.
BCom CA, MCom CA, BA, BEd.
ஆமா.
அப்போ உனக்கு எல்லாம் தெரியும்ல ஓரளவு. ஐ நோன்னா என்ன?
எனக்கு தெரியும்.
சொல்லு, மரியாதையா சொல்லுப்பா. இப்போ சொல்லு மரியாதையா. ஐ நோன்னா என்ன?
என்ன சொல்றதுன்னே?
அதான் சொல்லு. இப்போ என்ன தெரியாதுன்னு உனக்கு சொன்னில்ல, இப்போ சொல்லு. தூக்கி உள்ள வர்ற மோதிரத்தை.
எனக்கு எல்லாமே ஐயோ 6 பவுன்.
வேற என்ன வச்சிருக்க? இப்படித்தான் அன்னைக்கு ஒரு பொம்பளை கடைசியில் பரதேசியாக போச்சு. கிளிப்பை கூட கழட்டிக்கிட்டு விட்டேன். தேவையில்லாமல் என்கிட்ட மாட்டாத.
எங்க மஞ்சள் என்ன திருப்பி கொடுத்துருவாரு.
இவ்வளவு கேட்டா இல்லை. நான் இங்கே இருக்க ஆண்கள் சார்பாக ஒரு கேள்வி கேட்குறேன், இதுக்கு பதில் சொல்லிடு. நான் பட்டிமன்றமே பேசலை. இதுக்கு ஏதாவது போட்டி இருந்தால் வை, இல்லைன்னா என்கிட்ட வாங்கி வை. உன் தம்பிக்கிட்ட வந்து அங்கிட்ட உட்காந்துருக்கான் பாரு, கிருட்டாக்கு.
அண்ணா ஏதாவது கொடுங்கண்ணே, செல்போனு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
சரி
என்ன நம்பி அண்ணே கொடுங்கண்ணே செல்போன்.
குர்ரா டே, ஓன் டீம் தானடா.
எனக்காக எங்க அண்ணன் கொடுத்துருக்காரு.
பேட்டன் லாக் போட்டிருக்கியா? சொல்லு. அப்புறம் அதை சொல்லாமல் செல்ல வாங்கி வேஸ்ட்டு. எல்லாருக்கும் தெரிஞ்ச கேள்வி, சாதாரண கணக்கு கேட்குறேன், இதுக்கு சொல்லி புரட்டும்.
நன்றி.
நான் நம்ம பட்டிமன்றமே பேசலை. 1000 ரூபா ஒருத்தன்ட்ட கடை வாங்குறேன், அதை தொலைச்சிட்றேன். 500 ரூபா ஒருத்தன்ட்ட கடை வாங்குறேன், அதில் 300 ரூபாய்க்கு ஜாமான் வாங்குறேன், மிச்சம் எவ்வளோ இருக்கும்?
200 ரூபா.
1000 ரூபா கடை வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்றேன்.
சரி.
500 ரூபா கடை வாங்கினவன்ட்ட 100 ரூபா கொடுத்துட்றேன்.
சரி.
இப்போ 1000 ரூபா கடை வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும் நீ?
900 ரூபா.
500 ரூபா கடை வாங்கினவனுக்கு எவ்வளோ கொடுக்கணும்?
400 ரூபா.
900 400 எவ்வளவு?
1300.
நீ எவ்வளோக்கு ஜாமான் வாங்கின?
300.
1300 300 எவ்வளவு?
1600.
நீ எவ்வளோ கடை வாங்கின? இந்த 100 ரூபா எங்கேருந்து வந்துச்சுன்னு சொல்லிட்டு செல்போன் வாங்கிக்க.
1500.
திருப்பி வேணாலும் சொல்கிறேன், உனக்கு சப்போர்ட் பண்ணுற பெண்களை கூட வந்து சொல்ல சொல்லு. நான் 2 செல்போனும் மோதிரம் எல்லாத்தையும் தந்துடுறேன்.
அப்படியாண்ணே? எனக்காக யாராவது விட தெரிஞ்சா சொல்லுங்களேன் ப்ளீஸ். அண்ணே சொல்லுங்கண்ணே.
1000 ரூபா இந்தா. அவரை ஏன் எங்கே சட்டை சேர்க்குற? உங்களோட
எங்க செட்டு தாங்க இந்த காலங்க.
எந்த காலம் டீமுக்கு எங்களை தான், அவர் தான் பொறுப்பு, அவர் தான் கேள்வி.
எங்க காலம்.
உங்க மேல எனக்கு நம்பிக்கை இருக்கு. இதெல்லாம் பத்தாது, நீ ஆன்சர் சொல்ல. 5 ஏக்கர் இவரு 5 ஏக்கர் நிலத்தை உன் பேர்ல எழுதி வைக்கிறோம் நாங்க.
நீங்க எழுதி வைக்கிறீங்களா?
எப்படி செட்டு சார் இவன் சொத்து எழுதுற அளவுக்கு வந்துட்டாங்களா?
தெய்வமே நன்றி தெய்வமே.
அது சரி, இது இருக்கட்டும், இது அப்படியே இருக்கட்டும். முடிச்சுட்டு கணக்கு சொல்லிட்டு இதுகளை வாங்கிக்க.
நான் தான் ஏமாந்த, நீ ஏன்னா என்னை நம்பி செல்போனை வேற.
டேய், போன் வந்தா எடுத்து என்ன வேணாலும் பேசுக்கடா, இவனுக்கு பனிஷ்மெண்ட் அதான்டா.
நான் சொல்ல மாட்டேன்னு உனக்கு தெரியாதானே? நான் சொன்னேன்னு நீ போய் கொடுத்த பாருன்னு.
எவனாவது போன் பண்ணி 22ஆம் தேதி தேதி ஃப்ரீயா இருக்கியா, தேதி ஃபுல்லு அப்படின்னு சொல்லி விட்டுருக்கடா.
என்னமோ அந்த காலம் தான் சிறந்தது, அந்த காலம் தான் சிறந்தது. எங்க மஞ்சள் வந்து என்ன புலம்பு புலம்பிட்டு போறாரு அண்ணா கேக்குறேன். இப்ப எங்க மஞ்சள்ல கீழே இறங்கி நடந்து போகும்போது கல்லு தடுக்கி கீழே விழுந்து மண்டை ரெண்டா பிளந்து ரத்தம் கொட்டோ கொட்டுது எங்க மஞ்சள் கொட்டுதுங்க. இப்ப எங்க அப்பா என்ன போற காரு எதிர்த்தாப்புல வந்த லாரி மோதி 50 அடிக்கு பறந்து விழுந்து குப்புற அடிச்சு கீழே விழுந்து கிடக்குதுங்க காரு. தட்டுங்க, கை தட்டுங்கக்கா.
எதுக்கு இவன் குப்புற விழுந்ததுக்கா?
ஆமா, குப்புற விழுந்ததுக்கு. இப்ப இந்த ரெண்டு பேர் இழுத்துக்கிட்டு கிடக்கும் பொழுதுங்க பாட்டிய கூட்டிட்டு வந்து வைத்தியம் பண்ணுவீங்களா, இல்ல 108க்கு போன் பண்ணி ஆம்புலன்ஸ்ல ஏத்தி இந்த ரெண்டு உசுரையும் காப்பாத்துவீங்களா?
நீ இந்த பாயிண்ட்டை சொல்றதுக்கு அவன் மண்டை உடஞ்சி இவன் லாரிக்குள்ள விட்டு குப்புற விழுந்து நீ பேசணும் பேச்சல்ல, நகை போன நகை
அதெல்லாம் வருத்தம் இல்ல சார், எனக்கு அதெல்லாம் வருத்தம் இல்ல. உங்களை எதையுமே சொல்லல சார் இந்த பிள்ளை.
என்னடா இப்படி சேர்றாங்க ஆளுக?
எப்படி
நீ பேசணும் பேசல, நகை போன வயித்தெரிச்சல்ல பேசிக்கிட்டு இருக்கியா நீ?
அது எப்படியோ திருப்பி வாங்கலாம், நானும் பாக்குற முடியாது.
வட்டி கட்டினா திருப்ப முடியுங்க.
என்ன பாட்டு பாடுனீங்க? இப்படித்தான் இருக்க வேணும் பொம்பளைன்னு பாடுனீங்க. பெண்கள் பிறந்தா இப்படித்தான் இருக்கணும் அப்படித்தான் இருக்கணும் ரூல்ஸ் போட்டது அந்த காலத்துலங்க. ஆனால் எப்படி இருந்தாலும் பெண் நேர்மையோடும் பக்தியோடும் தன்னம்பிக்கையோடு இருக்கணும்னு எப்படி தெரியுமா சொன்னோம்? சிங்க பெண்ணாக பெண் இருக்க வேண்டும் சொன்னோங்க.
ஆஹா ஆஹா
சிங்க பெண்ணே சிறந்த காலம்.
ஆஹா.
பெண் பிள்ளை எப்படி தெரியுமா இன்னைக்கு படிக்கிறா? காடுமலை தாண்டியாவது கல்வியை கற்று விடுவாள். ஏன் தெரியுமா? கட்டியவன் கைவிட்டாலும் கற்ற கல்வி கைவிடாது என்று பெண் பிள்ளைக்கு தெரிஞ்சதுனாலதான் இன்னைக்கு ஒவ்வொரு பிள்ளையும் சாதித்துக் கொண்டிருக்கிறாருங்க. கர்ம வீரர் காமராஜர் ஐயாட்ட ஒரு முறை வந்து அன்பர்கள்லாம் கோயில் திருப்பணிக்காக வந்து நிற்கிறாங்க. ஐயா, கோயில் கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம், கோயில் கும்பாபிஷேகம் வச்சிருக்கோம், இந்த பத்திரிகையை வாங்கிட்டு கும்பாபிஷேகத்திற்கு வந்துருங்க ஐயான்னு கேக்குறாங்க. ஐயா சொல்றாரு, கோயில் கும்பாபிஷேகம் நடத்துறது ரொம்ப சிறப்பு தம்பி, ஆனா எனக்காக ஒண்ணு பண்ண முடியுமா? இந்த காசுல இருந்து ஒரு பகுதி எடுத்து ஒரு பள்ளிக்கூடம் கட்டுங்கய்யா, அந்த பள்ளிக்கூட திறப்பு விழாவுக்கு நான் வரணும்னு ஆசைப்படுறேன்னு சொன்னாங்க. அப்போ பக்கத்துல இருக்கிறவங்க சொன்னாங்க, கோயிலை விட பள்ளிக்கூடம் சிறந்தது ஏன் ஐயா நினைக்கிறீங்க, ஏங்க ஐயா பள்ளிக்கூடம் கட்ட சொன்னீங்கன்னு கேட்டபோது மதிப்பிற்கும் மரியாதைக்கும் உரிய கர்ம வீரர் காமராஜர் சொன்ன பதில் தெரியுங்களா? கோயில் கூட கோயில் கூட ஒரு சில நிமிடம் நம் கண்களை மூட வைக்கும். பள்ளிக்கூடம் மட்டும்தான் நம் அறிவு கண்களை என்றைக்கும் திறந்தே வைத்திருக்கும். அதனால் பள்ளிக்கூடத்தை திறங்கள் சொன்னாங்க. பள்ளிக்கூடமே இல்லாத சூழல் அன்றைக்கு இருந்துச்சு. இன்னைக்கு தெருவுக்கு 2 பள்ளிக்கூடம் வந்து அறிவை விரிவு செய்கின்ற அற்புத படைப்பாளியாக இன்றைய காலம் மாறி இருக்குதுன்னு சொன்னா இன்றைய காலம் தான் அங்க சிறந்த காலமாக இருக்க முடியும். ஒரு காலத்துல எல்லாம் மாமியார் மருமக சண்டை வந்தா ஸ்டவ் வெடிக்கும். வெடிக்குமா வெடிக்காதா?
எங்கள் வீட்ல எல்லாம் எனக்கு கல்யாணம் பண்ணி 13 வருஷமாக எங்கள் அம்மாவுக்கும் என் பொண்டாட்டிக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை.
அதாங்க இந்த கால பெண்கள்.
கைதட்டுங்க.
நல்லா கைதட்டுங்க.
13 வருஷமாக என் பொண்டாட்டிக்கு எங்கள் அம்மாவுக்கும் மாமியா மருமக சண்டையே வந்ததில்லை. சத்தியம் சத்தியம் சர்வ சத்தியம். எங்கள் அம்மா செத்து 13 வருஷம் ஆச்சு. இருந்தா அவளடா சண்டை விடுறதுக்கு. இப்போ சாப்பிட்றா, உருள்றா, பிறல்றா, எதை தூக்கி எங்கே போட்டு கொள்றான்னு எனக்கே தெரியல.
அப்படியெல்லாம் சொல்லுங்க. மேற்கு பள்ளிப்பட்டி பெண்கள் எல்லாம் எப்படிப்பட்ட பெண்கள் தெரியுங்களா? கல்யாணம் ஆகி புகுந்த வீட்டுல காலடி எடுத்து வச்சவனே மாமனார் மாமியார் அத்தை மாமான்னு சொல்ல மாட்டாங்க இந்த பெண்கள். எப்படி தெரியுமா சொல்லுவாங்க இந்த கால பெண்கள்?
மாமனாரை எப்படி சொல்லும்?
மாமனார அப்பா, மாமியார அம்மா, அப்படி பாசமா சொல்லுவாங்க நடுவர்.
அப்பா, அம்மா, அப்பா அவங்க அப்பா அம்மாவை மாமா, அத்தை, புருஷனை அண்ணே, கொழுந்தனார தம்பி. நல்லா இருக்கே, எந்த ஊர் நீ, என்ன வேலையா வந்துக்கிறேன்பா?
அவ்வளவு பாசமா வச்சிருப்பாங்க நடுவர் அவர்களே. 15 வருஷத்துக்கு முன்னாடிங்க ஈரோட்ல அறிவான புள்ள அழகான பிள்ளைங்க காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், காலேஜ் விட்டா வீடு, வீடு விட்டா காலேஜ், அப்படி அடக்க ஒடுக்கமா இருக்குங்க. பின்னாடி ஒரு பையன் அட்ரஸ் கொடு அட்ரஸ் கொடு ஒரே லவ் டார்ச்சர். ஆனா இந்த கால பிள்ளைங்க இல்லைங்க, இந்த கால பிள்ளை புத்திசாலியான பிள்ளை பின்னாடி திரும்பியா பாக்கலங்க அந்த பையனை.
போஸ்ட்மேனா?
பின்னாடி அந்த பையன் சுத்துறான், திரும்பி கூட பாக்கலீங்களே. யார் தெரியுமா? அது நான் தான்.
இருக்க பிராடு பூரா பேசுகிறேன். ஈரோடு மாவட்டத்தில் அழகான புள்ள, அறிவான புள்ள. அப்போ உங்கள் மாவட்டத்தை நினச்சி பார்க்குறேன்னா உங்கள் மாவட்டம் இப்படி மாவட்டமாக இருந்திருக்குதப்பா.
அப்படியெல்லாம் இல்லைங்க. அந்த காலத்துல பெண் அடுக்கரையிலே தான் முடங்கி கிடப்பா. ஆனா இன்னைக்கு ஒரு கணவனை உயர்த்துவதற்கு கூட பெண்கள் நாங்க சாதகமா இருக்கிறோமா இல்லையா? தொழிலாளியா இருந்த என் வீட்டுக்காரர் இன்னைக்கு முதலாளியா மாறினதுக்கு காரணமே என்னுடைய ராசி தாங்க.
உண்மை சார். இந்த அம்மா கல்யாணம் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் வீட்டுக்காரரு ஒரு டிபார்ட்மெண்டல் ஸ்டோர் வச்சுருந்தார், ஹோல்சேல் கடை. 4 லாரி சரக்கு உள்ளே வரும், 4 லாரி சரக்கு வெளியில் போகும். போன வாரம் போய் பார்த்தேன், ஒரு பெட்டி கடை வச்சுட்டு உட்காந்துருக்கான் அந்த ஆள். அதுலேயும் நாலே நாலு தேங்காய் எண்ணெய் பாக்கெட்டு தான் தொங்குது. வியாபாரத்துக்கா மாப்பிள்ளைன்னு கேட்டேன். இல்லை சொந்த யூஸுக்கு, உங்கள் தங்கச்சியை பட்டிமன்றம் போயிட்டு வந்தோன்னே கால் குடையுதுன்னு சொல்லும், அதுக்கு தேய்ச்சி விட்றதுக்காக வச்சுருக்கேன் அப்படின்னு அந்த ஆள்.
நாலு என்ன பாக்கெட் வச்சிருந்தாலும் முதலாளியா உட்கார வச்சிருக்கோம் இல்லைங்க.
ஆமாம், 40 ரூபாய்க்கு முதலாளி இல்லை.
ஒரு காலத்துல இருந்த அடிமைத்தனம் இல்லாம இன்னைக்கு பெண்கள் நாங்கள் எப்படி தெரியுமா சாதிக்கிறோம்? அடுக்களை துடைப்பதும் படுக்கையை விரிப்பதும் அது பெண்ணின் தொழில் இல்லையே, சரித்திரம் துடைக்கவும் தரித்திரம் துடைக்கவும் வருவதில் பிழை இல்லையே என்று இன்றைக்கு நாங்கள் பெண்கள் சாதிக்கிறோம் என்று சொன்னால் இதுதாங்க இந்த காலம் எங்களுக்கு கொடுத்த வாய்ப்பு. நடுவர்களே, இன்னைக்கு இளைஞர்கள் சமுதாயம் சரியில்லை, பண்பாடு இல்லைன்னு எங்க மஞ்சொன்ன இன்னைக்கு இளைஞர்கள் கூட்டம் சரியில்லைன்னு சொன்னாங்க. ஒரு காலத்துல, அந்த காலத்துல பண்பாடு எப்படி இருந்தது தெரியுங்களா? தனக்கென அவன் வீடு கட்டி கொண்டாலும் மற்றவர்களுக்காக திண்ணையை கட்டி வைத்தான். சாலையில் சுமையோடு செல்பவர்கள் தங்கள் சுமைகளை இறக்கி ஆறுதல் பெற வேண்டும் என்பதற்காக சுமை தாங்கி கற்களை கட்டி வைத்தான். தான் தாகமுற்றால் படும் அவதி எத்தகையது என்பதை உணர்ந்ததால் தான் தண்ணீர் பந்தல்களை வைத்தான். தான் பசியுற்றால் படும் அவதி எத்தகையது என்று உணர்ந்ததால் தான் அவன் இந்த உணவு ஏற்பாடு அன்னச்சத்திரங்கள் வைத்தான்.
அன்ன சத்திரங்கள்
ஆனா காலங்கள் மாறி இருக்கலாம், வேகங்கள் கூடியிருக்கலாம், இளைஞர்களுடைய அடிப்படை பண்பாடு மாறவே இல்லை. ஏன் தெரியுமா? இன்றைக்கு கூட உயிருக்கு போராடும் ஒருவருக்கு ரத்தம் வேண்டும் என்று சொன்னால் இளைஞர்கள் ஓடோடி போய் கொடுக்கின்ற காலமாக இன்றைய காலம் இருக்கிறதுன்னு சொன்னா, நேர்மை தவறாமல், ஒழுக்கம் தவறாமல், பண்பாடு தவறாமல் வாழக்கூடிய இளைஞர்கள் இன்னைக்கு இருக்கிறாங்க. கோயமுத்தூரை சேர்ந்த மாற்றுத்திறனாளி இளைஞன்க, ரெண்டு காலுமே இல்ல, ரெண்டு காலும் இல்லாத மாற்றுத்திறனாளி இளைஞன் கால்களே இல்லாதவர்கள் ஓட்டக்கூடிய காரை கண்டுபிடிக்கிறாங்க. வெளிநாட்டுக்காரன் வந்து அவன்கிட்ட கேட்கிறான், உனக்கு கால் இல்ல, நீ ஊனம், உன்னுடைய காப்பி ரைட்ஸை எனக்கு கொடுத்துரு, உன்னுடைய காப்பி ரைட்ஸை எனக்கு கொடுத்துரு, எங்க நாட்டுக்கு நாங்க பயன்படுத்திக்கிறோம்னு வெளிநாட்டுக்காரன் வந்து அந்த மாற்றுத்திறனாளியை கேட்டபோது அந்த இளைஞன் சொன்ன வார்த்தை என்ன தெரியுங்களா? எத்தனை கோடிகள் கொட்டி கொடுத்தாலும் என் இந்திய தேசத்தின் மானத்தை உன் நாட்டின் காலடியில் அவன் அடமானம் வைக்க மாட்டேன்டா, என்னுடைய கண்டுபிடிப்பு இந்திய தேசத்திற்கான கண்டுபிடிப்பு என்று நம்முடைய இந்தியாவை உயர்த்தி பிடித்தான் என்று சொன்னால் இந்த கால இளைஞர்கள் எல்லாவற்றிலும் தெளிவாக இருக்கிறார்கள் என்பதுதான் நிதர்சனமான உண்மைங்க. போலியோவால் பாதிக்கப்பட்டு கால் நடமாடவே முடியாமல் ஒரு காலத்தில் போலியோக்கள் நிறைந்த சமூகம் இருந்தது. இன்று போலியோவை ஒழித்து போலியோ இல்லாத சமூகமாக நம்முடைய சமுதாயம் மாறி இருக்குதுன்னு சொன்னா, இன்னைக்கு மருத்துவத்துறையிலும் விஞ்ஞானத்துறையிலும் எண்ணற்ற கண்டுபிடிப்புகளை கண்டுபிடித்து சாதித்தது இந்த காலமே என்று சொல்லி நல்ல வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
அருமையான பேச்சு. உண்மையிலேயே இந்த கும்பாபிஷேகத்தில் நடந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்ததாகவே கருதுகிறோம். காரணம், நாங்கள் நன்றாக பேசினோம் என்பதற்காக அல்ல, நீங்கள் நன்றாக ரசிக்கிறீர்கள், அதனால் இந்த பட்டிமன்றம் வெற்றி அடைந்திருக்கிறது. ஐயா உட்காருங்க, முடிச்சிடறேன், உட்காருங்க உட்காருங்க, ப்ளீஸ் ப்ளீஸ். நடுவரை கடைசியில் பிச்சை எடுக்க விட்டுறாதீங்க ப்ளீஸ். கேட்ட கேள்வி என்ன? நமது பண்பாடு, கலாச்சாரம், குடும்ப உறவுகள் சிறந்து இருந்தது அந்த காலமா இந்த காலமா? இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க? இந்த அம்மா நிறைவா முடிக்கும் போது என்ன சொல்றாங்க? பெண்கள் படித்திருக்கிறார்கள். அந்த காலத்தில் விட இந்த காலத்தில் பெண்கள் படித்திருக்கிறார்கள். உண்மைதான், ஏற்றுக்கொள்கிறோம், இல்லை என்று சொல்ல முடியாது. சென்ற ஆண்டு 12ஆம் வகுப்பு பொதுத் தேர்விலே நந்தினி என்ற ஒரு மாணவி 600க்கு 600 மதிப்பெண் என்று எடுத்து தமிழகத்தையே திரும்பி பார்க்க வைத்தார். விஞ்ஞான வளர்ச்சி எல்லாமே மிகப்பெரிய வளர்ச்சி. முன்னாடிலாம் ஆஸ்பத்திரிக்கு போகணும்னா ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லைன்னா சென்னை கொண்டு போகணும். ஒவ்வொரு உடம்பு சரியில்லைன்னா என்னன்னு பார்க்க முடியாது அந்த காலத்தில். இன்னைக்கெல்லாம் ஒவ்வொரு உறுப்புக்கும் ஒவ்வொரு டாக்டர், கண்ணுக்கு ஒரு டாக்டர், இமைக்கு ஒரு டாக்டர், மூக்குக்கு ஒரு டாக்டர், மூக்கு ஓட்டைக்கு ஒரு டாக்டர், காதுக்கு ஒரு டாக்டர், காதுக்குள்ள ஒரு டாக்டர், மூக்குக்கு ஒரு டாக்டர், மூளைக்கு ஒரு டாக்டர், நரம்புக்கு ஒரு டாக்டர், கை நரம்புக்கு ஒரு டாக்டர், கால் நரம்புக்கு ஒரு டாக்டர், பார்ட்டு பார்ட்டாக பிரித்து பார்க்குற அளவுக்கு வைத்தியம் இன்னைக்கு முன்னேற்றம் அடைஞ்சிருச்சு. விஞ்ஞான வளர்ச்சி இல்லைன்னு சொல்லலை. பிள்ளைகள் படித்து கொண்டு இருக்கிறார்கள். முன்னெல்லாம் மேற்படிப்பு படிக்கணும்னா பெரிய நகரங்களுக்கு போகணும். இன்றைக்கெல்லாம் நம்ம ஊர் பக்கத்தில் நிறைய கல்லூரிகள் வந்துருச்சு. விஞ்ஞான வளர்ச்சி. அன்றைக்கெல்லாம் பைக்கு எல்லார்ட்டையும் இருக்காது. ஊருக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் பைக் வச்சிருப்பான். இன்னைக்கு எல்லாரும் பைக் வச்சிருக்கான். இன்னைக்கு எல்லாரும் கார் வச்சிருக்கான். எல்லாரும் வசதி வாய்ப்பாக இருக்கான். இன்னைக்கு எல்லாரும் வெள்ளச்சட்டை போடுறான். எல்லாரும் முன்னேறிட்டான். உண்மையிலே அவர்கள் சொல்வதெல்லாம் சரி. பணம் இருக்கிறது. அன்னைக்கு ஒருத்தர் ரெண்டு பேர்ட்ட பணம் இருக்கும். எதுவும் தேவைன்னா அவன்கிட்ட தான் போய் வாங்கணும். இன்னைக்கு எல்லார்ட்டையும் பணம் இருக்குது. எல்லார்ட்டையும் பேங்க்ல அக்கௌண்ட் இருக்குது. அக்கௌண்ட்டில் பணம் இருக்குது. இன்னைக்கு எல்லார்ட்டையும் செல்போன் இருக்குது. எதையும் குறைத்து மதிப்பிட முடியாது. எல்லாம் விஞ்ஞான வளர்ச்சி அடைந்திருக்கிறது. ஆனால் கேட்ட கேள்வி, பண்பாடு, ஒழுக்கம், குடும்ப உறவுகள் எப்படி இருக்கிறது? யோசிச்சு பாருங்க பாப்போம். அவங்க சொன்னாங்க, ஒரு காலத்தில் திண்ணை வச்சு வீடு கட்டினான். அது திண்ணையில் ஒரு பானையில் தண்ணி வச்சிருப்பான். அது வரைய கோயிலுக்கு போகிறவன் அதில் சத்த களைப்பு இளைப்பாரி உட்காந்து அந்த டம்ளரில் ஒரு தண்ணி எடுத்து குடிச்சான்னா அவர் கோயிலுக்கு போகிற புண்ணியத்தில் நம்மளுக்கு கொஞ்சம் புண்ணியம் கிடக்கும்னு திண்ணை வச்சு வீடு கட்டினவன் தமிழன். இன்னைக்கு திண்ணை பூரா பெட்டி கடைக்கு வாடகைக்கு விட்டாங்க. திண்ணையை வச்சு கட்டுறதில்லை. எல்லா முறைகளும் மாறிடுச்சு. விளையாட்டு முறைகள் இன்னைக்கு மாறிடுச்சு. அன்னைக்கு என்ன விளையாண்டோம்? கபடி விளையாடுவோம். எம்ஆர் ராதா கிட்ட கேட்டாங்க, கபடியை பற்றி என்ன நினைக்கிறீங்க? நம்மால் சொன்னான், கபடி தாண்டா நம்ம தேசிய விளையாட்டு. எதை வச்சு சொல்கிற? நம்மளால் தான் நல்லா காலம் வருவான் அப்படின்னா எம்ஆர் ராதா. கபடி விளையாடும்போது இங்கிட்டு 7 பேர் இருப்பான், அங்கிட்டு 7 பேர் இருப்பான், அங்கிருந்து பாடி போவான். நான் தான் உங்க அப்பன்டா, நல்ல முத்து பேரண்டா, வெள்ளி பெரம்பெடுத்து விளையாட வரண்டாமா. நான் தான் உங்க அப்பன்டா, எவனுக்கா இருந்தாலும் கோவம் வரும்ல, மடக்கி போட்டு குத்துனா வீரர் இருந்துச்சு. இப்போ எப்படி கபடி பாடுறான்? போர்ட்ஸ் ஹலோ போன் வந்திருக்கு, இருங்க அப்புறம் பேசுகிறேன். போர்ட்ஸ் எப்படி வீரர் வரும்னு நினைக்கிறீங்க? அன்னைக்கு பம்பரம் விளையாண்டோம். கிராமத்தில் பம்பரம் விளையாண்டோம். நான்லாம் பம்பரம் விளையாண்டுருக்கேன், இன்னும் கிராமத்தில் இருக்கேன். இந்த பம்பரம் சுத்தாமல் ஓடி போச்சுன்னு வச்சுங்களேன், அந்த ஊர்லேயே ஒருத்தன் திடகாத்திரமாக இருப்பான். வட்டம் போட்டு உன் பம்பரத்தை வைடா, சுத்தலையில் ஆக்கர் போடுறேன், உடைக்கிறேன், ரெண்டாக உடச்சி கொடுத்துருக்கான். நான் வாங்கிட்டு போயிருக்கேன். பொம்பளை பிள்ளைய பல்லாங்குழின்னு ஒரு விளையாட்டு விளையாடுவாங்க. 12 குழி இருக்கும். முத்தை எடுத்து அப்படியே போட்டுக்கிட்டே போவாங்க. அது என்ன சொல்லி கொடுத்தது தெரியுமா? பல்லாங்குழி விளையாட்டு இருக்கவரிடமிருந்து இல்லாதவருக்கு கொடுத்து உதவ வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தது பல்லாங்குழி விளையாட்டு. இன்னைக்கு நம்மகிட்ட இல்லை.
தஞ்சாவூர் போனால் தலையாட்டி பொம்மை வாங்கி வந்து கொடுத்தோம். அந்த பொம்மை இப்படி சாட்சி விட்டீங்கன்னா மறுபடியும் வந்து நிற்கும். அந்த பொம்மை என்ன சொல்லி கொடுத்தது? வாழ்க்கையில் நாம் தோற்று போய்விட்டாலும் முயற்சித்து அதே நிலைமைக்கு வர வேண்டும் என்பதை சொல்லிக் கொடுத்தது தஞ்சாவூர் தலையாட்டி பொம்மை. இன்னைக்கு நம்மள்ட்ட இல்லை. இன்னைக்கு என்ன விளையாட்டு விளையாடுறான்? கம்ப்யூட்டர் வாங்கி கொடுத்துருக்கோம், லேப்டாப் வாங்கி கொடுத்துருக்கோம், செல்லு வாங்கி கொடுத்துருக்கோம். அதில் என் பையன் நேற்று தலையை வெட்டுற மாதிரியே ஒரு விளையாட்டு விளையாடுறான். பா 99 பேரை வெட்டிட்டப்பா, ஒருத்தன் தப்பிச்சிட்டாப்பா, என்ன பண்ணுறது? என்னை வந்து வெட்டுவியா நீ? ஒருத்தன் குறைய என்ன வெட்டுவியா? அன்னைக்கு பம்பரை விளையாடும் போது உடைச்சு கொடுத்தான். தோல்வியை ஏற்றுக்கொண்டு நான் வாங்கிட்டு போனேன். இன்னைக்கு என் பையன் கம்ப்யூட்டரில் விளையாட்டு விளையாடுறான். தோத்து போகிற மாதிரி ஒரு சூழ்நிலை வந்துட்டா சுவிட்ச் ஆஃப் பண்ணிட்டு போயிடறானே. அப்புறம் எப்படி நம் பிள்ளைகளிடம் சிறு தோல்விகளை கூட ஏற்றுக்கொள்ள முடியாமல் தவறான ஒரு முடிவை எடுக்கிறார்கள் என்று சொன்னால் இந்த விளையாட்டு முறைகள் மாறி இருக்கிறது, இல்லைன்னு சொல்ல முடியாது. யோசிச்சு பாருங்க பார்ப்போம். சாப்பாடு பழைய சோறை சாப்பிட்டான் அந்த காலத்தில். பழைய சோறை சாப்பிட்டான், கூழு சாப்பிட்டான், வெங்காயம் சாப்பிட்டான், பச்சை மிளகாய் சாப்பிட்டான். 87 வயசு 90 வயசு வரை திடகாத்திரமாக இருந்தான். கண்ணாடி போடாமல் எங்கள் தாத்தா 87 வயசுல பேப்பர் படித்தார். இன்னைக்கு பாருங்க, பூரா fast food, chicken rice, egg rice, chicken rice, fast food. போனவுடனே என்ன வேணும்? சிக்கன் ரைஸ். அப்படியே பாதி வேக வச்சு அரிசியை போட்டு சிக்கனை போட்டு இப்படி தூக்கி தூக்கி போட்டு பிடிக்கிறான். அப்படின்னா என்ன? இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ, இதை சாப்பிட்டா நீ மேலே போயிடுவ. அவனுக்கு தெரியுது, நம்மளுக்கு தான் ஒரு அளவும் தெரியல. நம்ம வீட்டு அடுப்புக்கும் ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்புக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். சட்டிக்கு கீழே நெருப்பு எரிஞ்சா நம்ம வீட்டு அடுப்பு, சட்டியை சுற்றி எரிஞ்சா ஃபாஸ்ட் ஃபுட் அடுப்பு. வச்சு கொளுத்த போகிறாங்கன்னு அர்த்தம். சார் பண்பாடு மாறிடுச்சு சார். ஒரு காலத்தில் நம்ம கிராமங்களில் ஒரு பசுமாடு செத்து போச்சுன்னு வச்சுக்கோங்களே, ஊரே போய் நின்று அதை விசாரிப்பான். என்ன மாடு செத்து போச்சா அப்படின்னு சொல்லி ஊரே போய் கேட்டான். இன்னைக்கு 32 பேர் ஆக்சிடென்ட் ஆகி கிடக்கிறான். பைக்கில் போகிறவன் திரும்பி பார்த்துட்டு போகிறான். எத்தனை பேரை செத்தான்? 12 பேர். இதுக்கேண்டா இவ்வளோ கூட்டம்? அன்னைக்கெல்லாம் 50 பேர் ஒரே இடத்துல சேர்ந்தாங்க. செத்தா அப்படி சாகணுங்கிறான்டா. இது என்ன வாழ்க்கையா? யோசிச்சு பாருங்க. இந்த வாழ்க்கை வாழலாமா? எங்கே பண்பாடு இருக்கிறது? எங்கே கலாச்சாரம் இருக்கிறது? எங்கே ஒழுக்கம் இருக்கிறது? அன்னைக்கெல்லாம் வீட்டில் அண்ணன் தம்பி 4 பேர் இருப்பான். 4 பேர் இருந்தான்னா அண்ணன் விட்டு புள்ள காலேஜ் போயிட்டு வருதுன்னா புள்ள பயப்பிடிச்சு, பொம்பளை பிள்ளையா இருந்தாலும் ஆம்பளை பிள்ளை, ஆத்தாடி சித்தப்பா வருவாங்க, ஆத்தாடி பெரியப்பா வருவாங்க, ஆத்தாடி மாமா வருவாங்க, பயந்துக்கிட்டு வீடு வந்து சேர்ந்துச்சு. இன்றைக்கி அண்ணன் தம்பி 2 பேர் இருக்கா, 2 பேரும் அடிச்சுக்கிட்டு ஆளுக்கு ஒருத்தன் நாமக்கல்ல இருந்தான், ஒருத்தன் திருச்செங்கோட்டில் இருந்தான்னா அவன் கூடிய எப்படிடா நாங்கள் எடுக்கிறது, என் கூடிய எப்படிடா நீங்கள் எடுக்கிறதுன்னு இது உருப்பட போகிறோமா நம்ம? எங்கே மனசு நல்ல மனசு இருக்குது? கார் வாங்கி ஓட்டிட்டு போயில நம்ம என்ன பண்ணுறோம்? ஆஹா ஏசி நல்லா வேலை செய்யுதுன்னு நினச்சிட்டு ஓட்டுறோம். பின்னாடி வர்றவன் என்ன நினைக்கிறான்? பங்காளி இவன் ஏசிக்குள்ளே எப்படி காற்று வந்து புகை வந்து எப்படி இவன் அடைச்சி சாவான், அவன் பின்னாடி வந்துக்கிட்டு இருக்கான். இப்படி வாழ்கிற காலம் வாழ்ந்துக்கிட்டு இருக்கான். வாழ பொறுக்காத காலம். எதுக்கு தெய்வங்களுக்கு கும்பாபிஷேகம் பண்ணுறோம்? எதுக்காக பண்ணுறோம்? எத்தனை வருஷத்துக்கு ஒரு தடவை கும்பாபிஷேகம் பண்ணுறோம்? 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்கிறோம். ஏன் 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை கும்பாபிஷேகம் செய்யணும்? முதல் 3 ஆண்டுகள் தெய்வம் கருவறைக்குள் இருக்கும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் பலிபீடத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கொடிமரத்திற்கு வரும். அடுத்த 3 ஆண்டுகள் தெய்வம் கலசத்திற்கு செல்லும். அப்படி சென்ற தெய்வத்தை மீண்டும் கருவறையில் அமர்த்துவதற்காகத்தான் 12 வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம கும்பாபிஷேகம் பண்ணுறோம்.
வாழ்க்கை அந்த காலத்தில் வகுத்து வச்சதை தான் இன்னைக்கு நம்ம பின்பற்றிக்கிட்டு வர்றோம். மாற்றங்கள் வந்துருச்சு, எல்லாமே மாற்றங்கள் தான். ஆனால் பண்பாடு, கலாச்சாரம், ஒழுக்கம் இருக்கிறதா? ஒன்றை மட்டும் உங்களிடம் நான் பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். நம்ம சம்பாதிக்கிறோம், யாருக்காக சம்பாதிக்கிறோம்? பிள்ளைகளுக்காக சம்பாதிக்கிறோம். நம்ம வாழ்றது யாருக்காக வாழ்றோம்? பிள்ளைகளுக்காக வாழ்கிறோம். தயவு செய்து உங்கள் பிள்ளைகளிடம் ஒரு நாளைக்கு 5 நிமிடமாவது பேசுங்கள். எவ்வளவு வேலை இருந்தாலும் சரி, உங்கள் பிள்ளைகிட்ட 5 நிமிடமாவது பேசுங்க. எப்பா என்ன பண்ணுற, படிக்கிறியா, ஏன் ஒரு மாதிரியா இருக்க, என்ன சாப்பிட்ட, தயவு செய்து கேளுங்க. நீங்கள் இந்த கேள்விகளையெல்லாம் உங்கள் பிள்ளைகளிடம் கேட்க தவறுகிறீர்கள். யாரோ ஒருவன், எங்கிருந்தோ ஒருவன் உங்கள் பிள்ளைகளிடம் சாப்பிட்டியா, படிக்கிறியா அப்படின்னு நீங்கள் கேட்க வேண்டிய கேள்விகளையெல்லாம் யாரோ ஒருவன் கேட்கின்ற பொழுதுதான் உங்கள் மீது இருக்கிற பாசம் குறைந்து தவறுகளாக பாசம் அங்கே சென்று பிள்ளைகள் தவறுவதற்கு நாமே தான் வழிகோலாக இருந்து கொண்டிருக்கிறோம். தயவு செய்து பிள்ளைகளிடம் பேசுங்கள் நண்பர்களே. அன்னைக்கெல்லாம் கூட்டு குடும்பங்கள் இருந்தது. அன்னைக்கெல்லாம் கூட்டு குடும்பங்கள் இருந்தது. அப்பா, அம்மா, மாமா, சித்தப்பா, பெரியப்பா குடும்பமே உட்காந்து சாப்பிடுவாங்க. எல்லாரும் பகிர்ந்துக்கிட்டாங்க. என்ன வேலை பார்த்தோம், இன்னைக்கு என்ன வேலை, என்ன பிள்ளை படிக்கணும். இன்னைக்கு குடும்பத்தில் 4 பேர் தான் இருக்கான். 4 பேரும் செல்போனை வச்சுட்டு உட்காந்துருக்கான். இவன் இங்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான், அவன் அங்கிட்டு விளாண்டுக்கிட்டு இருக்கான். அப்பா ஒன்று பேசுகிறாரு, அம்மா நாடகம் பார்க்குது. எப்படி குடும்பத்தை பற்றி நாம் யோசிக்க முடியும்? தயவு செய்து நம் பிள்ளைகளிடம் நம்மளுடைய பரம்பரையை சொல்லி வளர்க்க கடமைப்பட்டிருக்கிறோம். நாம் எந்த குலத்தை சேர்ந்தவர்கள், நம்ம யார், நம்ம எப்படி வளர்ந்தோம், நம்ம அப்பா எப்படி இருந்தார், நம்ம எப்படி தாத்தா இருந்தார், நம்ம குலதெய்வம் என்ன, நம்ம குலம் என்ன, தயவு செய்து பிள்ளைகளிடம் சொல்லிக் கொடுத்து வளருங்கள். ஒரு வீட்டில் ஒரு பிள்ளை பிறந்துட்டான்னா அப்பா சொல்கிறார் டாக்டர் ஆகணும், அம்மா சொல்லுது இன்ஜினியர் ஆகணும், பாட்டி சொல்லுது வக்கீல் ஆகணும், எவனாவது மனுஷன் ஆகணும்னு சொல்லி வளர்க்குறோமா? தயவு செய்து மனிதத்தை சொல்லிக் கொடுங்கள் பிள்ளைகளிடம். அன்னைக்கெல்லாம் அதையெல்லாம் சொல்லி கொடுத்தாங்க. அன்னைக்கெல்லாம் அவ்வளவு மனிதன் மாண்புகள் இருந்தது. மனிதன் மனிதனோடு பழகி கொண்டிருந்தான். இன்று மனிதன்கள் எல்லாம் இயந்திரத்தோடு பழகுவதால் மனிதனுக்கும் இயந்திர குணமாகவே மாறிக்கொண்டிருக்கிறது நண்பர்களே. அன்னைக்கு பைபாஸ் ரோடும் கிடையாது, பைபாஸ் ஆப்ரேஷன் கிடையாது. அன்னைக்கு கலர் கலராக மாத்திரை சாப்பிட்டோம், இன்னைக்கு கலர் கலராக மிட்டாய் சாப்பிட்றோம். உண்மையிலே இன்றைய நிலையில் பார்க்கின்ற பொழுது அறிவியல் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, விஞ்ஞானம் வளர்ச்சி அடைந்திருக்கிறது, எல்லோரும் படித்திருக்கிறார்கள், எல்லோரும் பணம் படைத்திருக்கிறார்கள், எல்லோரும் எல்லா வசதிகளையும் பெற்றிருக்கிறார்கள். ஆனால் பண்பாடு, ஒழுக்கம், குடும்ப உறவுகள் சிறப்பாக இருந்தது. இந்த காலத்தை விட அந்த காலமே என்று தீர்ப்பளித்து நிறைவு செய்கிறோம். வாய்ப்புக்கு நன்றி.